வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான முறையில் மீன் பிடிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து பரி அப்படின்னு நம்ம கடலுக்குள்ளே எப்படி கூண்டு இறக்கி மீன் பிடிக்கிறோமோ அதே மாதிரி வந்து இதை வந்து ஆறுன்னு சொல்லுவாங்க. கம்மாவானா இது? இது ஆறு. ஆறில் வந்து இந்த பரியை வச்சு மீன் பிடிக்கிறாங்க. இந்த பரியை வச்சு எப்படி மீன் பிடிக்கிறாங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பரியை நீங்கள் முழுசாக பாருங்கள். இதில் எப்படி அந்த மீன் உள்ளே போகுது, வெளியே வருது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அப்பா தான் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மீன் பிடிக்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கிட்டத்தட்ட அவங்க நீங்கள் ஒரு 50 வருஷமாக மீன் பிடிச்சிட்டு இருப்பீங்களாண்ணே?
வரியை வச்சு மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை வச்சு தான் நான் இப்போ இந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்களே எத்தனை வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நானே ஒரு 50 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்போ இந்த முறையில் வந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு மேலே இந்த
கூட வரும்.
Super super. இப்போ இந்த இது வந்து இதே மாதிரி நாங்களும் கடலில் மீன் பிடிப்போம். ஆனால் கூண்டு உள்ளே போய் கூண்டு இறக்கிட்டு வந்து மீன் பிடிப்போம்.
ஆ ஆ ஆ
ஆனால் இதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு உண்மையாக ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
ஆ
இதில் என்னென்ன மீன்லாம் உங்களுக்கு கிடச்சிருக்கு?
எல்லா மீனுமே விழும்.
ஆ ஆ
நாட்டு மீன் என்ன மீன் இருக்கோ அந்த மீன் பூரா எல்லாமே விழும்.
ஓ. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இவங்க வந்து இப்போ இறக்கி தண்ணியில் வைக்கிறது தான் வந்து கூண்டு மாதிரியே இருக்கும். ஃபுல்லாகவே மூங்கிலில் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூண்டு மாதிரியே செட் பண்ணுறாங்க. இந்த கூண்டு மாதிரி செட் பண்ணதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தட்டி மாதிரி தண்ணிக்கு நடுவில் வந்து தண்ணி மட்டும் போகிற மாதிரி, அதில் எந்த மீனுமே போகாத மாதிரி ஒரு தட்டி ரெடி பண்ணி ரெண்டு சைடுலுமே அந்த கூண்டை வந்து இறக்கிடுறாங்க. அந்த கூண்டில் எப்படி அந்த மீன் போகும் அப்படின்னா அதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு வழி வச்சுருக்காங்க. அதாவது மீன் உள்ளே போகும், வெளியே வர முடியாத அளவுக்கு. நாங்கள் வந்து கடலில் கூண்டு இறக்குவோம், அதே மாதிரி தான் நாங்கள் செட் பண்ணுவோம். அதே மாதிரி மீன் வந்து உள்ளே போகும், வெளியே வராத மாதிரி அந்த ஓட்டை இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதை மாதிரி ரெண்டு இடத்துல அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ரெண்டு கூண்டு செட் பண்ணி அந்த கூண்டோட ஓட்டை, அதாவது நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா சைடில் வந்து மீன்லாம் வெளியாகாத அளவுக்கு அந்த இடத்தையெல்லாம் வந்து அந்த நம்ம வைக்கோல் இருக்குல்ல, அந்த வைக்கோலை வச்சு அடைக்கிறாங்க. அதையும் எப்படி அடைக்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். இப்போ அந்த இதெல்லாம் அடைச்சி முடிச்சுட்டு இந்த இடத்த அடைக்கிறாங்க பாருங்கள்.
அது வழி அடைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. அந்த இது.
எவ்வளோ சூப்பராக எடுத்து அந்த எந்த ஓட்டையிலையுமே அந்த இதை கூண்டு வச்சாச்சுன்னா கூண்டுக்கு சைடில் வந்து மீன் போயிடக்கூடாது அப்படின்னுங்கிறதுக்காக சூப்பராக மீன் பிடிக்கிறாங்க. நான்லாம் இந்த மாதிரி இதுவரையும் நான் பார்த்ததே இல்லை. சூப்பராக இருந்துச்சு. இதை வந்து பரி அப்படின்னு சொல்கிறாங்க. இடத்த பாருங்கள், ஃபுல்லாக சுற்றிலும் வயல் தான். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோமீட்டர் இருக்கும்.
அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்தோம். வித்தியாசமாக மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி வீடியோ வந்து புதுசாக போடுறோம். இனிமேல் வந்து அப்படி தான் தேடி எங்கெங்கெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக மீன் பிடிக்கிறாங்களோ அந்த வித்தியாசத்தையெல்லாம் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கும். இப்போ மொதல் நாள் வந்து அந்த கூண்டை வச்சாச்சு. அடுத்த நாள் நாங்கள் போனோம். அடுத்த நாள் போகும்போது தான் அந்த கூண்டை எடுக்க போகிறாங்க. எடுக்கும் போது எப்படி எடுக்கிறாங்க, என்னென்ன மீன்லாம் வருது அப்படின்னுங்கிறத நீங்களே பாருங்கள்.
12 மணிக்கு தான் வந்தா.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து மீனை எடுக்கிறதுக்காக உள்ளே இறங்கிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே இறங்கும் போது அங்கே வந்து நிறைய அந்த வெங்காய தாமரைகள்லாம் வந்து அடைஞ்சிருக்கு. ஏன்னா இங்கே இந்த சைட்லேருந்து நம்ம போகிறதுக்கு வெறும் தண்ணி போகிறதுக்கு மட்டும்தானே வழி வச்சுருக்காங்க. அப்போ அங்கேருந்து வர்ற வெங்காய தாமரைகள் எல்லாமே அடைஞ்சிருக்கும்ல. ஃபஸ்ட்டு இறங்கினோடனே அது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிக்கிட்டாங்க. அது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணதுக்கப்புறம் இந்த இது பரியை வந்து அவுத்து அதில் வந்து பார்க்குறாங்க. எடுத்து பார்த்தோன்னே உண்மையாகவே மிகப்பெரிய ஏமாற்றங்க. அதில் வந்து ஒரு சின்ன மூங்கில் ஒன்று உடஞ்சிருச்சு. மீன் வந்து அடித்து உடச்சிருச்சு போல். அப்போ அந்த சின்ன மூங்கில் உடஞ்சதுனால ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அவங்க வந்து எதிர்பார்த்த மீன் வந்து அதில் சுத்தமாக மீனே ஒன்றுமே இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து வலை கிழிஞ்சிருச்சு, கடலில் போடும்போது வலை கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அப்போ வந்து எங்களுக்கு அப்படி தான் ஆகும். அப்படி தான் இப்போ அவங்களுக்கு ஆயிடுச்சு. இந்த ஒரு பரி இந்த ஒரு நைட்டு வச்சது ஒரே ஒரு சின்ன மூங்கில் உடஞ்சதுனால அது வழியாக எல்லா மீனுமே வெளியாயிடுச்சு. இப்போ அந்த பரியை விட்டுட்டு அந்த சைடு பரி வச்சுருக்காங்கல்ல, அதில் வந்து மீனுங்க இருக்கா அப்படின்னுங்கிறத பார்க்க போகிறாங்க. என்னென்ன மீன் இருக்குதுங்கிறத நீங்களும் தொடர்ந்து பாருங்கள்.
இது உடச்சி ஒரே ஒரு கம்பு உடஞ்சதுனால
உண்மையாகவே மிகப்பெரிய ஏமாற்றங்க.
அதெல்லாம் வெளியாயிடும், எல்லாம் வெளியாயிடும். நேற்று நல்ல மீன், இறால் மீன், 3 மீன்.
அது என்ன மெத்தட் அதை மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
ரெண்டு வாங்கிருக்கோம்.
இது எப்போ உடையும்?
மீன் அடித்து உடச்சிடும். விரால் மீன் விழுந்துண்ணே. ஃபோர்ஸாக இருப்பாப்புல.
ஆமாம்மா, அது கையில் பிடிக்கவே முடியாது.
ஆமாம், அதெல்லாம் இருக்கானு தெரியல. நீ இருக்கா இல்லையா? இருக்காதா? அம்மா இது வழியாக பூந்து போயிருக்கும்ல.
இதில் விழுந்தாதான் போகணும்.
இல்லையே.
இதில் சரியாக ஓடி விடுவேன்.
இப்படி இப்படி.
அந்த கட்டில் உடஞ்சோட கட்டில் இதில் இப்போ இருக்கிறது எல்லாமே கெளுத்தி, நன்னீர் வகை மீன்கள் தான் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து இப்போ நாட்டு வகை மீன்கள்னு சொல்லுவோம், அந்த நாட்டு வகை மீன்கள் தான் இருக்குது. ஒரு பரி இல்லாதனால இந்த பரியிலையுமே அந்த பரியில் ஓட்டை விழுந்ததுனால இந்த பரியிலையுமே சரியாக மீன் வரலை.
கருங்கெளுத்தி மாதிரி இருக்கு.
இருந்தாலும் மீன் வந்து கிடச்சிருக்க மீன்லாம் வந்து சரி இல்லாததுக்கு இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஆனால் இந்த பரியை பொறுத்த வரையும் மீன் வந்து சுமாராக கிடைக்குமா, இதெல்லாம் இது வந்து ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இது பண்ணாங்க. நம்மளுக்கும் வருத்தம், ஒரு சைடு பறி உடஞ்சதுனால நம்மளுக்கும் வருத்தமாகிடுச்சு. இப்போ இதை மாதிரி எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த நாள் மீன் பிடிக்கிறதுக்காக பரியை வந்து அங்கே இறக்கி வச்சு எல்லாமே வேலையை முடிச்சுட்டு மறுபடியும் அவங்களோட ரொட்டீன் லைஃபுக்கு போகிறாங்க.
போனோடனே வலு வலுன்னு போயிடும், வரும்போது குத்தும். அதனால
இப்போ நம்ம அடுத்தது இந்த பரியில் வந்து எப்படி மீன் உள்ளே போகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
காட்டுங்க காட்டுங்க.
இப்போ இந்த சைடு ரெண்டு ஓட்டை இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டு சைடு ரெண்டு ஓட்டையிலையுமே மீன் உள்ளே போகும். உள்ளே போக போக அந்த வாய் வந்து ரொம்ப குறுகி இருக்கும் பாருங்கள். அதனால் உள்ளே மட்டும் போக முடியும், அங்கேருந்து இந்த சைடு வர முடியாது. வேறு வழி இல்லை, வழி கிடையாது, வேறு எங்கேயும் மீன் போகிறதுக்கு வழி கிடையாது. அப்போ இது வழியாக மீன் வந்து உள்ளே போகும், உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ உங்களுக்கு சூப்பராக காமிச்சிடும். அதே மாதிரி இந்த சைடு ரெண்டு, அந்த சைடு ரெண்டு. இந்த மீன்பிடி முறை கண்டிப்பாக வித்தியாசமாக இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணிவிடுங்க. லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி யார் யாரெல்லாம் பார்க்கணுன்னு தோணுதோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த நல்ல வீடியோ சந்திப்போம்.
ம் ஆ. இந்த வரையில தான் அதிகமாக வரும்.
ரெண்டு நிமிஷம். அது வா வா, இல்லை அவங்க இறக்கணும் மதி.